விருதுநகர் தொகுதியில் தேமுதிக சார்பாக வந்து கேப்டன் விஜயகாந்துடைய மகன் வந்து விஜய் பிரபாகரன் வந்து களத்தில் இறங்கினார். களத்தில் இறங்கி வேட்பாளராக வந்து மக்களிடத்துல எல்லாத்துலேயும் வந்து செல்வாக்கோட வந்து வாக்குகள் கேட்டார். அதே மாதிரி இப்போ 19ஆம் தேதி வந்து எலெக்ஷனும் நடந்துச்சு. எல்லோரும் வந்து வாக்கு செலுத்தினாங்க. இந்த வாக்கு வந்து விஜய் பிரபாகரனுக்கு எந்த அளவு இருக்கும் அப்படின்னு பார்த்தா, கிராமப்புறம் இருக்குது பார்த்தீங்களா, கிராமப்புறத்தில் வந்து விஜய் பிரபாகரனுக்கு வாக்குகள் அதிகமாக விழுந்திருக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நகரங்களை விட, அதாவது விருதுநகர் நகரை விட கிராமங்கள் இருக்குது பார்த்தீங்களா, மொத்தம் வந்து அதில் 6 தொகுதிகள் வருது. திருப்பரங்குன்றம், திருமங்கலம், விருதுநகர், அருப்புக்கோட்டை, சாத்தூர், இப்படி சிவகாசி, இப்படி எல்லாம் வரும்போது இங்கே இருக்கிற சுற்று வட்டாரத்தில் இருக்கிற கிராமங்கள் வந்து இங்கே அதிகம். திருமங்கலம், திருப்பரங்குன்றத்தெல்லாம் வச்சோம்னாக்க இங்கே கிராமங்கள் வந்து நிறைய அதிகமாக இருக்குது. இந்த கிராமங்களுடைய வாக்குகள் அப்படின்னு பார்த்தா இங்கே வந்து விஜய் பிரபாகரனுக்கான வாக்குகள் தான் அதிகமாக இருந்திருக்கு. இந்த முறை எல்லாரும் வந்து விஜய் பிரபாகரனுக்கு தான் வாக்கு செலுத்துனதா வந்து பல பேர்த்திட்ட கேட்டாச்சு. பல பேர் நீ யாருக்கு ஓட்டு போட்ட, நீ யார் ஓட்டு போட்ட அப்படின்னு பல பேர்த்த கேட்கும்போது மேக்சிமம் வந்து எல்லாரும் வந்து விஜய் பிரபாகரன் தான் சொன்னாங்க. விஜய் பிரபாகரனுக்கு ஏன் ஓட்டு போட்டீங்க அப்படின்னு சொன்னால், ஆமாம் திமுகவுக்கு ஓட்டு போட்டாச்சு, அதிமுகவுக்கு ஓட்டு போட்டாச்சு, யார் எதுவும் பண்ண மாட்டாங்க. இந்த முறை வந்து பாவம் விஜயகாந்துடைய மகன் வந்து நிற்கிறாரு, அதனால வந்து விஜயகாந்த் மகனுக்கு வந்து இந்த முறை ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லி பல பேர் வந்து விஜய் பிரபாகரனுக்கு வாக்களிக்க ஆரம்பிச்சாங்க. இது வந்து மேக்சிமம் வந்து கிராமங்களை ஃபுல்லாக வந்து இந்த முறை வந்து பெருவாரியான வாக்குகள் வந்து விஜய் பிரபாகரனுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வாக்குகள் செலுத்தப்பட்டிருக்கு. இதனால வந்து என்னன்னாக்க, இவர் வந்து இனி அடுத்து வரும் காலங்களில் வந்து வெற்றி அடைந்தவுடன் வந்து கிராமங்களுடைய ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நகரங்களை விட கிராமங்களில் வந்து ஒரு ஒரு மாஸ் ஹீரோ மாதிரி வந்து விஜய் பிரபாகரன் இருப்பார். அதே மாதிரி இங்கே இருக்கிற வாக்குகள் வந்து அவர் வந்து தூக்கி விடுறது அப்படின்னு பார்த்தா, இன்னைக்கு அவருடைய வாக்கு சதவீதத்தை வந்து எலெக்ஷனுடைய ரிசல்ட் அன்னைக்கு எண்ணும் போது வந்து அவருக்கு தூக்கி வருது அப்படின்னு பார்த்தா, இங்கே கிராமங்களுடைய வாக்குகள் தான் அவர் தூக்கி விட்டு வெற்றி அடை செய்யறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்னைக்கு வந்து எலெக்ஷன் முடிஞ்சு இன்னைக்கு இந்த எலெக்ஷனில் வந்து 69% தான் வாக்குகளே செலுத்திருக்காங்க. நகரங்கள் இருக்கு பார்த்தீங்களா, நகரங்களை வந்து வாக்கு சதவீதம் வந்து ரொம்ப கம்மி. சென்னையெல்லாம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அதே மாதிரி கிராமம், அதாவது சில மாவட்டங்கள் வந்து அதிக கிராமங்கள் கொண்ட மாவட்டங்கள் இருக்குல்ல, அந்த கிராமங்கள் கொண்ட மாவட்டத்தில் தான் வாக்கு சதவீதமே கூடியிருக்கு. சரி, நகரங்களில் ஏன் வந்து வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்கு, அதே இது கிராமங்களில் வந்து வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு பல சர்ச்சைகள் வந்து இன்னைக்கு ஓடிக்கிருக்கு. இப்போ வந்து தேமுதிக கட்சியுடைய செயலாளர் வந்து பிரேமலதா விஜயகாந்த் வந்து கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னைக்கு வெளியூரில் வந்து வசிக்கக்கூடியவர்கள் நிறையா இருக்காங்க. இன்னைக்கு வந்து வேலை நிமித்தமாக குடும்பத்தோடு போய் வெளியூரில் வந்து குடும்பத்தோடு செட்டில் ஆகிறாங்க. செட்டில் ஆகி அங்கே வேலை பார்த்துட்டு ஏதோ குடும்பத்தை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து வாக்கு செலுத்த ஊருக்கு வரணும். தன்னுடைய ஊருக்கு வர்றதுக்கு என்ன பண்ணணும்னா பஸ் பயணம் மேற்கொள்ளணும். பஸ்ஸில் போகணும்னாக்க பஸ்ஸில் வந்து தூரத்தில் இருக்கணும்னாக்க பஸ் கட்டணம் அப்படிங்கிறது வந்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி சரி ட்ரெயினில் போவோம் அப்படின்னு பார்த்தா ட்ரெயின்லையும் போகிறதுக்கு அதிகமாக இருக்குது. குடும்பத்தோடு போக வேண்டியது வரும். குடும்பத்தோடு போகும்போது அவங்களுக்கு குறைஞ்சது வந்து கொஞ்சம் லாங்கில் இருக்கிறவங்களெல்லாம் பார்த்தோம்னா குடும்பத்தோடு போகணும்னா 2000, 3000, 4000, 5000 அப்படி செலவாகுது. அப்படி செலவழித்து நம்ம போய் ஓட்டு போடணுமா அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு வந்துருச்சு. சரி அவ்வளோ தூரம் போகிறோம், போய் ஒரு 5000 ரூபாய் செலவழித்து போய் பஸ்ஸுக்கோ போக்குவரத்துக்கோ செலவழித்து போய் ஓட்டு போடுறோம், ஓட்டு போட்டு அந்த ஒரு வேட்பாளர் தேர்ந்தெடுக்கிறோம், எம்பி ஆக்குறோம். சரி அவங்க மக்களுக்கு என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறத அவங்க யோசிக்கிறாங்க. நம்ம போய் ஓட்டு போட்டு அவங்க ஜெயிச்சுட்டு போயிடறாங்க, மக்களுக்கு வந்து எதுவுமே செய்ய மாட்டுறாங்க அப்படிங்கிற பல காரணத்தினால வந்து இன்றைக்கி விடுப்பா நமக்கு எது செலவு, தண்ட செலவு அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி மக்களை ஒதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் வந்து பிரேமலதா விஜயகாந்த் வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து தேர்தல் கமிஷனுக்கு பார்த்தீங்களா, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா 100% வாக்குப்பதிவு வேணும், 100% வந்து மக்கள் வாக்களிக்க வேணும்னு சொல்கிறாங்களே தவிர அதுக்கான விழிப்புணர்வை வந்து மக்களுக்கு ஏற்படுத்தணும். சும்மா தான் வாயால் சொல்கிறாங்க, மக்கள்கிட்ட போய் விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். தேர்தல் கமிஷன் வந்து அதை செய்ய தவறுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா இந்த 69% வாக்குகள் வர காரணம் அப்படின்னு பார்த்தா கோடை காலம், வெயில் சுட்டு எரிக்குது. இந்த மாதம்லாம் இந்த வருஷம்லாம் பார்த்தோம்னா என்னைக்கு இல்லாத அளவுக்கு இந்த முறை வந்து வெயில் அதிகமாக இருக்குது, வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்குது. மக்கள் வந்து வெளியில் போகவே முடியல, ரோட்டில் போனாலே மயக்கம் வந்து விழுக வேண்டியதாக இருக்குது. அதேமாதிரி தான் வந்து எலெக்ஷன்லேயே பார்த்தோம்னாக்க தேர்தல் போட்டு ஓட்டு போட்டுக்கு இருக்கும்போதே வந்து பல பேர் வந்து வெயிலுக்கு அதுக்கு தாங்க முடியாமல் சில பேர்லாம் இறந்தாங்க. இந்த வெயிலுடைய தாக்கம் அவ்வளோ இருக்குது. அந்த வெயிலுடைய தாக்கத்தினால வந்து மக்கள் வந்து வாக்களிக்க வரல அப்படின்னாங்க. இதே இது வந்து வாக்குச்சாவடியெல்லாம் பார்த்தோம்னா காலை டைம் பார்த்தீங்களா, காலை டைம் ஃபுல்லாக வந்து அதிகமாக வந்து ஓட்டு போல ஆச்சு. அதே மாதிரி வந்து மதிய டைம் வந்து போலே ஆகலை, யாருமே வந்து வாக்குச்சாவடிக்க வரல. அதே மாதிரி ஈவினிங் 4 மணிக்கு மேலே பார்த்தோம்னாக்க நிறையா பேர் வந்துட்டாங்க, நிறையா பேர் வந்து வாக்குகள் வந்து கூடுச்சு. இந்த இடைப்பட்ட நேரம் அப்படின்னு பார்த்தா வெயிலுடைய தாக்கம், அந்த வெயிலுடைய தாக்கத்தினால வந்து யாருமே ஓட்டு போடுறதுக்கு வந்து விருப்பப்படலை அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இங்கே பிரேமலதா விஜயகாந்த் என்ன சொல்கிறாங்கன்னா, எப்பயுமே வந்து கோடை காலத்தில் தானே தேர்தல் நடக்குது. ஒரு எம்பியாக இருந்தாலும் சரி, எம்எல்ஏ இருந்தாலும் சரி, எந்த தேர்தலாக இருந்தாலும் கோடை காலத்தில் தான் நடக்குது. ஆனால் இது வரைக்கும் வந்து கோடை காலத்தில் வந்து எல்லா பேரும் வாக்குகள் வந்து செலுத்திட்டு போனாங்க. இந்த முறை வந்து வாக்குகள் கம்மியானதுக்கு ஒரு வெயில் ஒரு காரணம் கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வைக்கிறாரு. ஏன் வெயிலுடைய காரணங்கள் கிடையாதுன்னா, மக்கள் வந்து வேட்பாளர் மீது சரி இந்த வேட்பாளர் தேர்ந்தெடுத்துட்டா வேட்பாளர் வந்து நம்மளுக்கு வந்து மக்களுக்கு நிறையா செய்வார், ஒரு நலத்திட்டங்கள் நிறையா பண்ணுவார் அப்படின்னா வெயிலும் பொருட்படுத்தாமல் மக்கள் வருவாங்க. இங்கே வேட்பாளர்கள் எதுவுமே பண்ணாதனால, இந்த எம்எல்ஏ எம்பிக்கள் வந்து எதுவும் பண்ணாதனால மக்கள் வந்து ஒரு ஈடுபாடு இல்லை, வாக்களிக்கிறதுக்கு ஈடுபாடு இல்லாமல் அவங்க சரி வெயில் எதுக்கு போய் வெயிலில் போய் அலைஞ்சு அப்படி ஓட்டு போட்டுக்கிட்டு அப்படி ஓட்டு போட்டாலும் எது என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் மக்களுக்கு ஏற்பட்டுருச்சு அப்படிங்கிற ஒரு காரணத்தையும் வைக்கிறாங்க.
அவங்க வந்து விருப்பப்படலை வந்து ஓட்டு போடுறதுக்கு வந்து அவ்வளோ தூரம் வந்து என்னத்தை நம்ம இருக்கிறதுக்கு வந்து போய் ஓட்டு போட்டு அந்த ஓட்டு போட்ட உடனே அவங்க ஜெயிச்சுறாங்க. ஜெயிச்சு வந்து ஒரு எம்பி வர்றாரு, எம்பி ஆகி நேராக பாராளுமன்றத்துக்கு போயிடுறாரு. பாராளுமன்றத்துக்கு போய் அவர் அங்கேயே தான் இருக்கார். நம்மளுக்கு எதுவுமே பண்ண மாட்டுறாங்க, மக்களுக்கு எதுவுமே செய்ய மாட்டுறாங்க, ஒன்றுமே பண்ணலை. இதுதான் மெயின் காரணம், ஒன்றுமே பண்ண மாட்டாங்க மக்களுக்கு. நம்ம எதுக்கு போய் ரிஸ்க் எடுத்து போய் இவங்களுக்கு வாக்கு போட்டு ஓட்டு போட்டு இவங்களை ஜெயிக்க வச்சு டெல்லிக்கு அனுப்புகிறோம். அனுப்புனா வந்து இவங்க எதுவுமே நம்மளுக்கு செய்ய மாட்டுறாங்க, அப்புறம் எதுக்கு நம்ம ரிஸ்க் எடுத்து போய் ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லி எல்லோரும் நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறதையும் வந்து இங்கே பிரேமலதா விஜயகாந்த் சொல்கிறாங்க. அதை விட பெரிய தப்பு அப்படின்னா மத்திய அரசு பார்த்தீங்களா, மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி மக்களை வந்து புரிஞ்சுக்கணும். மக்களுக்கு என்ன தேவை, மக்களுக்கு என்ன திட்டங்கள் தேவை, மக்களுக்கு இப்போ எது வந்து தேவைப்படுது அப்படிங்கிற விஷயத்தை வந்து மக்களை பார்த்து அவங்களுக்கு தேவையான திட்டங்களை கொடுக்கணும். மக்களை வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கான எல்லா வசதியும் செஞ்சு கொடுக்கணும். ஆனால் வந்து இங்கே மத்திய அரசோ மாநில அரசோ எதுவுமே பண்ணுறதில்ல, மக்களை கண்டுக்கிறதே இல்லை. அவங்களுக்கு தேவை வந்து ஆட்சி நடக்கணும், ஆட்சிக்கு எந்த பிரச்சனை இல்லாமல் நடக்கணும், ஆட்சி நடக்கணும், எங்கள் கவர்மெண்ட் கரெக்டாக இருக்கணும், அவ்வளோதான் அவங்க நினைக்கிறாங்களே தவிர மக்களுக்கு இது போய் சேரணும், மக்களுக்கு இந்த இது செய்யணும் அப்படின்னு சொல்லி மக்களை பற்றி அவங்க யோசிக்கிறதே இல்லை. அப்படி யோசிக்காதனால தான் இங்கே மக்கள் வந்து கவர்மெண்ட் யோசிக்க மாட்டுது அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. இன்னைக்கு இருக்கிற அரசியல் கட்சிகள், அதாவது இன்னைக்கு மத்திய அரசாலும் சரி மாநில அரசாலும் சரி, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பணத்தை கொடுப்போம், ஓட்டுக்கு பணத்தை கொடுப்போம், ஆளுக்கு 500 கொடுப்போம், 1000 கொடுப்போம், 2000 கொடுப்போம், பணத்தை கொடுத்து நம்ம ஜெயிச்சிருவோம், ஓட்டை வாங்கிடுவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. அதுக்கு அடுத்து ஒன்று ஒன்று பார்த்தா மீடியாவில் வந்து நம்ம வந்து பப்ளிசிட்டி பண்ணுறது. இன்றைக்கெலாம் வந்து இன்டர்நெட்டாக இருந்தாலும் சரி, ஒரு டிவியாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையும் வந்து இவங்களுடைய விளம்பரம் தான் அதிகமாக இருந்துச்சு. மத்திய அரசாக இருந்தாலும் சரி மாநில அரசாக இருந்தாலும் சரி, இவங்களுக்கு வாக்களிங்கள், இந்தியாவை காக்க ஸ்டாலினுக்கு வாக்களிங்கள், இங்கிட்டு மோடிக்கு, இப்படி அவங்க விளம்பரங்கள் கொடுத்து கொடுத்து மக்களை கவர் பண்ணிடுவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்க தவிர மக்களுடைய மனசை வந்து தேவையானதை செஞ்சு அவங்கள கவர் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணமே வந்து மத்திய மாநில அரசுகளுக்கு இல்லை அப்படிங்கிற ஒரு பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. மக்களை வந்து முதல் சந்திக்கணும், மக்களுடைய தேவைகள் என்ன, மக்களை போய் முதல் ஓட்டு போட்டோம்னா அப்படியே வேலை முடிஞ்சது, ஜெயிச்சோம்னா நேராக போயிடறாங்க. ஆனால் மக்கள் தொகுதிக்கு போய் அந்த தொகுதியில் இருக்கிற மக்களை போய் நேரடியாக சந்திக்கணும். சந்திச்சு அவங்களுக்கு வாக்கு கொடுத்தோம் பார்த்தீங்களா, எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்து வாக்கு கொடுப்பாங்க, அவங்களுக்கு இது பண்ணுறோம் அது பண்ணுறோம் அப்படி என்னென்ன வாக்கு கொடுத்தோமோ அந்த வாக்கில் வந்து நம்ம தீர்த்து வைக்கணும். அந்த மாதிரி வந்து யாருமே பண்ணுறதில்லை. அந்த பண்ணாதனால என்ன ஆகுதுனாக்க மக்களுக்கு அவங்களுக்கு இருக்கிற தொடர்பு விட்டு போகுது. விட்டு போகிறதுனால அடுத்த தேர்தலுக்கு வந்து அவங்க உள்ள நுழைஞ்சும் போது மக்கள் வந்து தன்னுடைய எதிர்ப்பை காட்டுறாங்க. அந்த மாதிரி தான் இந்த முறையெல்லாம் வந்து திமுக சேர்ந்த பல பேரை வந்து உள்ளே விடலை, ஊருக்குள்ளே விடலை. பல பேர் வந்து தேர்தல் புறக்கணிப்பு பண்ணாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றதுக்கு காரணம் யாருன்னாக்க மத்திய மாநில அரசு தான். இது வந்து மக்கள்கிட்ட வந்து பிரச்சனைகளை தீர்க்கணும், மக்களுக்கான பிரச்சனையை தீர்க்கணும்னு அப்படி ஒரு எண்ணமே இல்லாமல் அவங்க வந்து ஒரு தேர்தல் அப்படின்னு உடனே நேரடியாக வந்து மக்கள்கிட்ட வந்து காசை கொடுத்தோ எதை கொடுத்தோ ஓட்டு வாங்கிடலாம் அப்படின்னு ஒரு எண்ணத்திலேயே வந்து அவங்க தேர்தலுக்குள்ளே நுழையிறாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து தீர்க்கணும். நீ அடுத்து வரும் காலங்களில் வந்து 100% வாக்குகள் மக்கள் அளிக்க வேணும் அப்படின்னா அது வந்து ஒரு தேர்தல் ஆணையத்தில் இருக்குங்க. தேர்தல் ஆணையம் இல்லை காவல்துறை இல்லை மத்திய மாநில அரசுகள் இல்லை அரசு அதிகாரிகள் இவங்களால மட்டும்தான் முடியும். இவங்க வந்து மக்களுக்கான தேவைகளை வந்து கரெக்டாக செஞ்சு கொடுத்தாலே போதும், மக்கள் இவங்களை தேடி வர ஆரம்பிப்பாங்க. அதாவது வாக்குச்சாவடிகளை நோக்கி வர ஆரம்பிப்பாங்க அப்படிங்கிறது தான் இங்கே பிரேமலதா விஜயகாந்த் சொல்ல வராங்க.